ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்றதை பார்த்துருவோம். நம்ம எஸ்டர்டே சொல்லியிருந்தது என்னென்னா, கேப் அப் அல்லது கேப் டவுன் ஆகும்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி மார்க்கெட் பார்த்திங்கன்னா கேப் அப் ஆயிருக்குது. கேப் அப் ஆனாலும் நம்ம 25,333க்கு மார்க்கெட் எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி இன்றைக்கி வந்து உங்களுக்கு கேப் அப் ஆயிருக்காங்க. கேப் அப் ஆகி அங்கேருந்து வந்து பாக்ஸோட 50% போய் கிளியர் பண்ணிவிட்டு அங்கேருந்து திருப்பி ரிட்டன் உங்களுக்கு ஒரு ஃபால் கொடுத்துருந்தாங்க. அந்த ஃபால் எந்த அளவுக்கு வந்திருக்குன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். அந்த 112 பாயிண்ட்டை அப்படியே ரெண்டாக கூட்டிக்குங்க. 112 112 224. அந்த 224க்கு தான் இன்றைக்கி மார்க்கெட்டு உங்களுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்குன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். சரி, எக்ஸ்ட்ரா போயிருக்கிற பாயிண்ட்டுக்கு வந்து என்ன ரீசன்றதை நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ லிங்க் கீழே கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கிளியரான புரிதல் கிடைக்கும். ஓகேவா? அந்த 75% வந்து ப்ராஃபிட் புக் பண்ண உடனே திருப்பியும் அகைன் வந்து மார்க்கெட்டு வந்து மேலே போயிருக்காங்க. எது வரைக்கும் போயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபிஃப்டூலோட 50% அது வரைக்கும் போயிருக்காங்க. அகைன் அங்கேருந்து மார்க்கெட் திரும்பி ரிட்டன் வந்து 75%-இல் ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு அங்கேயே ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஓகே, நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் கேப் அப்புக்காக தான் ஒரு 50% வந்து சான்ஸ் இருக்குது. மீதி வந்து கண்டினியூ பேட்டர்னில் தான் ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 20% வந்து கேப் டவுன் ஆகலாம். கேப் டவுன் ஆனாலும் ஒரு சின்ன அப் மூமெண்ட் கொடுத்துட்டு அங்கேருந்து திரும்பி டவுன் சைடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆல்ரெடி நம்ம நேற்று எஸ்டர்டே சொல்லியிருந்தது கிளியராக உங்களுக்கு சொல்லியிருந்தோம். மார்க்கெட்டு டவுன் சைடில் தான் இருக்குது. இன்னமும் மார்க்கெட் வந்து ஒரு அப் மூமெண்ட்டுக்கு இன்னமும் போகலை அப்படின்றத நேற்று எஸ்டர்டேவே கிளியராகவே சொல்லியிருந்தோம். நேற்று வீடியோ பார்த்துருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்றது கிளியராகவே புரியும். ஓகேவா? நான் ரீட்டைலர் எல்லாத்துக்குமே ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் சொல்கிறேன். மார்க்கெட்டை கற்றுக்குங்க, லேர்ன் பண்ணுங்கள், அதுக்கப்புறமா வந்து ட்ரேட் எடுக்க ஆரம்பிங்க. ஏன்னா நீங்கள் நல்ல மார்க்கெட்டை வந்து ஓரளவுக்கு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், 100% சொல்கிறேன், உங்களால் ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக இருக்க முடியும் மார்க்கெட்டில். அதே போல் நம்மளோட பார்வைகள் எல்லாமே வந்து எந்த அளவுக்கு இருக்கணுன்றதை உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். கழுகின் பார்வை மாதிரி நம்ம பார்வை இருக்கணும் அப்படின்றத கிளியராக சொல்லியிருக்கேன். ஸோ இந்த இது எல்லாமே நடந்ததுக்கு, இந்த மூமெண்ட்டு கொடுத்ததுக்கு என்ன ரீசன் அப்படின்றது எல்லாத்தையுமே வீடியோவில் கிளியராக சொல்லியிருக்கேன். வீடியோவில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கிளியரான ஒரு புரிதல் கிடைக்கும். ஓகேவா? Thank you for வாட்சிங். நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க, அவங்களும் இதனால் பயனடைவாங்க. Thank you for வாட்சிங்.